இப்போது குணங்குடி மஸ்தான் பாட்டில் சொல்லியிருக்காரு, மீசை உள்ள ஆண் பிள்ளை இருந்தால் சொல்லுன்ட்டு.
ஆமாம்.
அதே மாதிரி நிறைய சித்தர் பாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரியே இருக்கும் சில சித்தர் பாடல்கள்.
இல்லை, எனக்கு கூட நிறைய போனுங்க வருது, சாமி கொஞ்சம் கோபமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அது கோபமாக பேசுறது இல்லை, இல்லை கோபமாக பேசணுன்னு எண்ணம் இல்லை. கேள்விகள் வந்து எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க, அந்த கேள்விகளினுடைய பதில்கள் எப்படி இருக்கணும். ஒரு கேள்வி நீ கேட்குறேன்னு சொன்னால் அது உன்னோட உனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் வேணும் அந்த கேள்வி. அப்போ அந்த கேள்விக்கு பதில் என்ன, அதுவும் எல்லாருக்கும் வேணும். அப்போ உபயோகப்படுற கேள்விகளாக கேட்கணும். உதவாத கேள்விகளை எடுத்துன்னு வந்து கேட்கும்போது தான் கோவப்படுற மாதிரி. குணங்குடி மஸ்தான் வந்து என்ன சொல்கிறாரு, கடவுள் வழிபாட்டில் வந்து உலகத்தில் வாழ்க்கையில் வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, அந்த வழிகளில் வாழுங்க. கடவுள் பேர் சொல்லி வாழாதீங்க, கடவுள் பேர் சொல்லி ஊரை ஏமாத்தாதீங்க. காவி கட்டிக்கணும் கொட்டை கட்டிக்கணும் நான் சாமியாருன்னு சொல்லி ஏமாத்தத்தால் ஒரு பயணம் இல்லை. உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் வெளியே வாடா என் கூடன்றாரு. அதனால சொல்கிறார், மீசையுள்ள அன்பில்லை சிங்கங்கள் எவனேதும் இருந்தால் வெளியில் என் கூட வெளியே வாருங்கள். நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோஷம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான். குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான். படிக்கும் படிக்கட்டு பதங்கெட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும். குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடரை போனாலும் போகட்டும் அப்படின்னு தஞ்சாவூரில் பாடுறாரு.
குதம்பை சித்தர் பாட்டுங்கய்யா. வெங்காயம் உண்டு மிளகுண்டு சுக்குண்டு உன்காயம் எதுக்கடி குதம்பாய், உன்காயம் எது, வெங்காயம் மிளகு சுக்கு.
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு, சுக்கு மிளகு வெங்காயம் இது மூணையும் சொல்கிறாரு. நமக்கு என்ன தெரியுது? வெங்காயம் சுக்கு மிளகா தெரியுது இல்லையா? சுக்குன்றது வாயு காற்று, மிளகுன்றது காரம் நெருப்பு, வெங்காயம்ன்றது நீர். அதனால் நீர் நெருப்பு காற்று மூணும் என் கையிலே இருக்குது. உன் காயம் ஏதுக்கடி என் காயம் போதுன்றார். அதனால் சுக்குண்டு மிளகுண்டு வெங்காயம் தானுண்டு உன் காயம் ஏதுக்கடி குதம்பா ஏதுக்கடின்றார். சொல்லு.
இப்போது இந்த ஆன்மீக பாதை நான் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணுறேன்றது வந்துட்டு ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்கிறாங்க.
எப்ப
ஆன்மீகம் பாதையில் வர்றது இப்போ வந்துட்டு ஒரு பேஷன் மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு நான் இங்கே ஆன்மீகம் கற்றுக்கிறேன், மெடிடேஷன் கற்றுக்கிறேன், அது இதுன்னு சொல்கிறாங்க. உண்மையான ஆன்மீகம்னா என்னது? இப்போ உங்களை மாதிரி குருங்களுடைய அருள் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
உண்மையான ஆன்மீகத்தை அவங்க தான் தேடணும். அவங்கள ஆன்மீகம் தேடி போகாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கே ஆன்மீகம் போட்டுக்குதோ, எங்கெங்கே ஒரு காவி கட்டி கொட்டை போட்டுக்கணும் தான் அவங்கள ஆன்மீகவாதி. இப்போ அந்த வாட்ஸ்அப்பு மீடியா அவங்க வந்துடுச்சு அதிகமாக. அதை நெட்டில் போடுறாங்க, இங்கே வாங்க கற்று தரேன், அங்கே வாங்க தரேன், ஹோட்டலில் கற்று தரேன், இங்கே கற்று தரேன்றாங்க. அது மக்களுடைய விருப்பம் தான், நம்ம அவங்களுக்கு தடை போட முடியாது. ஏன்னா இப்போ கூட என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணாங்க, மலேசியாவிலேருந்து பையன் ஒருத்தன் வந்தான், மலேசியாவில் படுக்க வச்சு போன ஜனவரி 1ஆம் தேதி படுக்க வச்சு உபதேசம் கொடுக்குறான்னா. இங்கே வந்த பையன்தான் அவன். இன்னும் அவனுக்கு இங்கேயே சரியாக ஒரு பாடம் கூட பண்ண முடியாது, தெரியாது. ஆனால் அவன் மலேசியா போய் துட்டு சம்பாதிக்கிறான். அவன் என்னுடைய குறிக்கோள் என்ன, ஆன்மீகமாக ஆன்மீகம் இல்லை, அதனுடைய பேரில் பணம் சம்பாதிக்கணும். ஆனால் ஜனம் அதை விரும்பி போகும்போது நீ தடை பண்ண முடியாது. இன்றைக்கி ஆன்மீகம் நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்துங்குது. அது அவங்க விருப்பமே தவிர நம்ம ஒன்றும் அதுக்கு தடை போட முடியாது. அவங்க தேடணும் நல்ல உண்மையான ஆன்மீகம் எது, அங்கே போன பழக்கப்பட்டவங்களை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இப்போ கூட மதுரையிலேருந்து அந்த வக்கீல்லாம் போகிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு 13 வருஷம் ஒரு இடத்துல வாழ்க்கையை வீணாக போச்சு, இங்கே வந்த பிறகு தான் ஆன்மீகம்னா என்னன்றது புரிஞ்சுது அப்படின்றாங்க. அதை அவங்க அது மாதிரி அவ்வளோ நாள் அங்கே தள்ளி இருக்கிறாங்களே, அதுக்கப்புறம் தான் அந்த தெரிஞ்சிருக்குது. இதை மாதிரி அவங்க தான் தேடணுமே தவிர நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நமக்கு அது தேவையற்றது. நம்மளை தேடி வந்தால் நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அதுதான் நம்ம வேலை. அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவனுக்கு அது சரியாக தானே ஏமாத்தின்னு இருக்கிறான். அதான் அவங்களும் ஜனமும் விரும்பி போதில்லை. அது ஜனத்து மேலே தப்பை தவிர அவனுக்கு மேலே தப்பு இல்லை.
ஐயா, இப்போது உடல் இருக்குது, ஆன்மா இருக்குது. உடல் ஆன்மாவை தேடி போகுதா, இல்லை வந்துட்டு ஆன்மா வந்து உடலை தேடி இருக்குதா?
ரொம்ப
இப்போ உடல் இருக்குது, ஆன்மா இருக்குது.
சரி.
இப்போ இந்த ஆன்மா வந்து உடலை தேடி அதுக்கு தேவையான உடலை தேடி எடுத்துக்குதா, இல்லைன்னா வந்துட்டு இந்த உடல் வந்துட்ட அப்புறம் ஆன்மா அதுக்கு அதுவாக வந்துடுதா?
இதெல்லாம் சிவவாய்க்கார் கேள்வி கேட்டார். உயிர் உடல் எடுத்ததா உடல் உயிர் எடுத்ததான்னு கேள்வி கேட்டார். ஏன்னா உடல் வந்து செத்து போயிருக்குது இல்லை ஒரு உடல், அது நீ எதாவது பண்ணால் அதுக்கு தெரியுமா? எது பண்ணாலும் தெரியாது. அப்போது தாயினுடைய கர்ப்பத்தில் தந்தையினுடைய உயிர் போய் விழுது. அந்த தந்தையினுடைய உயிர் அங்கே போய் விழுந்த பிறகு அங்கே ஒரு உருவம் உருவாகுது, உடல் உருவாகுது. அது தாயினுடைய கருணையால் உருவாகுது. ஆனால் உயிர் அதுக்கு இருக்கிற உயிர் வந்து தந்தையினுடைய உயிர். அங்கே ஒரு உருவம் உருவான பிறகு அது வெளியே வருது முழுமை பெற்று. முழுமை பெற்று வரும்போது அதனுடைய தொப்புல கட் பண்ணுறோம். அப்போ தாயினுடைய உறவும் தந்தையினுடைய உறவும் அங்கே கட்டாகி போகுது. அப்போ சுய ஆன்மா உள்ளே போகுது. அதுக்கு அது வரைக்கும் அதுக்கு சுய உயிர் இல்லை, தாயினுடைய உயிரும் தகப்பனுடைய உயிரில் தான் வளர்ந்தது அது.
அப்போ வெளியே வந்த உடனே அதுக்கு சுய உயிர் வருது. அதிலேருந்து எண்ணங்கள், மனம், செயல் எல்லாமே மாறுபட்ட செயல். அதனால தான் தாய் மாதிரி தகப்பன் மாதிரி புள்ள இருக்கிறதில்ல, தாய் மாதிரி தகப்பன் மாதிரி பொண்ணு இருக்கிறதில்ல. இது சுயமான எண்ணங்கள். தாய் சொல்கிறத கேட்கறதில்ல, தகப்பன் சொல்கிறத கேட்கறதில்ல, எனக்கு தெரியும் அப்படின்றது காரணம்னா அதுக்குள்ளே வந்து புகுந்த ஆன்மாவனுடைய செயல்பாடுகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த உடலை வச்சுக்கின்னு அது வாழுது. உடல்ன்றது நீ நாலு ஊடு கட்டி விட்டு வச்சுக்கிற மாதிரி, அதில் குத்தனங்கிறவன் வெளியேந்து வந்த ஆன்மா மாதிரி. அப்போது உயிர் தான் உடலை எடுக்குமே தவிர உடல் உயிர் எடுக்காது.
பொதுவாக சுப நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு வளர்பிறையில் தான் பண்ணணுன்ட்டு சொல்லுவாங்க. சுப நிகழ்ச்சி பண்ணுறதா இருந்தால், ஒரு நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால், நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால் வந்துட்டு அந்த வளர்பிறையில் தான் பண்ணணும், தேய்பிறையில் அவ்வளோவா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சுபா
அதோடைய தத்துவம்.
இப்போ பொதுவாக நம்மளே உபதேசம் கொடுக்குறோம். என்ன பண்ணுறோம்? வளர்ப்பிறையில் கொடுக்குறோம், முழு நிலவு பௌர்ணமியில் கொடுக்குறோம். தேய்பிறையில் நம்மளே கொடுக்கறதில்ல. ஏன் தேய்பிறையில் கொடுக்கறதில்ல அப்படின்னா, வளர்ப்பிறை பௌர்ணமி நாள் பிரகாசமான நாள், ஒளி மிகுந்த நாள். அந்த ஒளி மிகுந்த நன்னாளில் வந்து இறைவனுடைய வழிபாடு நடக்கணும். அப்போ தான் இவன் வளர்ச்சி அடைவான். தேய்பிறையில் பண்ணோம்னா அந்த கலை வந்து வளராது, அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்படின்றதுக்காக தான் பௌர்ணமிக்கு உபதேசம் கொடுக்குறோம். வீட்டுங்களில் எந்த காரியம் செய்கிறதா இருந்தாலும் வளர்ப்பிறையில் பண்ணால் சிறப்பாக இருக்கும், தேய்பிறையில் பண்ணால் அதனுடைய துன்பங்கள் தான் வரும். அப்படின்றதுக்காக தான் வளர்ப்பிறையில் பண்ணோம். 15 நாள் வளைப்பிறை, 15 நாள் தேய்பிறை. அமாவாசை மறுநாள்லேருந்து வளர்ப்பிறை, அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை. அதனால் அந்த வளர்ப்பிறையில் கொடுக்கணும். ஒளி மிகுந்த நன்னாள், மனுஷன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக கோவிலுங்கள்லையும் நம்மளும் அதையே செய்கிறோம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.